Welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான இன்றைக்கி ஒரு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழம்புன்னு சொல்கிறதோட குருமா அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
பாருங்க, இதில் ஒரு மூணு லெக் பீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் போட்டிருக்கோம்.
வேறு எந்த நிறைய மசாலாலாம் வேணுன்றது அவசியம் இல்லை. வெறும் மல்லி பவுடரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் இருந்தாலே போதும். அதை வச்சுட்டு இந்த குருமா வந்து செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து எப்பயுமே ஒரே மாதிரி குருமா குழம்பு அதெல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
பாருங்கள், இதுக்கு வந்து நான் அரைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பதினஞ்சு போடுறேன். பெருசாக இருந்தால் பத்து வெங்காயம் போதும். இதுலேயே மூணு முந்திரி பருப்புன்னு பார்த்தீங்கன்னா எட்டு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. இதில் மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். பூண்டு வந்து சின்ன சின்ன பல்லாக இருக்கிறதுனால ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பல்லுக்குள்ளே நான் அதை சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இதுலேயே இந்த சைஸ் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், அதாவது சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி போட்டுக்கோங்க, பெருசாக இருந்தால் கால் மூடி அளவுக்கு போட்டுக்கலாம். இது இதிலே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதுலேயே கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எல்லாம் சேர்த்துக்குவோம். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சோம்பு எடுத்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்குங்க. ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை. பாருங்க, இந்த ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இருக்குது, மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இது எல்லாமே நல்லா பல்சில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே பிரியாணி இலை ஒரு பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை போட்டுக்கலாம். ஸ்டார் பூ ஒன்று போட்டுக்குவோம். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதுலேயே கல்பாசி போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுடலாம். நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணதை எடுத்து போட்டுக்கலாம். வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சிடலாம் இந்த குழம்பு. பாருங்க, இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே சேர்த்துடலாம். இதில் ஒரே ஒரு தக்காளியை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு இல்லையா? அப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து நான் முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். லெக் பீஸ் எல்லாமே சேர்த்து தான். பாருங்க, இதில் ஒரு மூணு லெக் பீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் போட்டிருக்கோம். மல்லித்தூள்லாம் நம்ம ஏற்கனவே போட்டோம் அப்படிங்கிறதுனால ரெட் சில்லி பவுட்ரு மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்க, காஷ்மீரி சில்லி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். அப்போதான் சிக்கனுக்குள்ளெல்லாம் நல்லா காரம் நல்லா ஏறும். பார்க்கும் போதே கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, இதையும் அதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மசாலெலாம் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை நம்ம வந்து இந்த மசாலா அரைச்சோம் இல்லையா, இதிலே கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சிக்கன் வந்து தண்ணி ஊற்றினா போதும் சிக்கனுக்கு. இப்போ குக்கர் மூடி மூடிட்டு வெயிட் போட்டு விட்ருவோம். இது மூணு விசில் வந்தால் போதும். வந்துட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா இந்த மாதிரி தூவி விட்டுட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், கிரேவி பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக இருக்கு பாருங்கள். பரோட்டாக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வேலையும் ரொம்ப கம்மி தான். நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்து குக்கர்லேயே செய்யும் போது ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இதே மாதிரி ஒரு குருமா, சிக்கன் குருமா நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.